வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பத்தி தான். நிறைய பேரோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருக்கு. அதுக்கு எப்படி அப்பீல் பண்றது? இது நிஜமாவே ஒரு எம்பவர்மெண்ட் ஸ்கீமா இல்ல வெறும் அரசியல் தானா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. சோ இந்த திட்டம் பத்தின லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் நாம இப்போ விளக்கமா பார்க்கலாம்.
சரி வாங்க, இதுல இருக்கிற குழப்பங்களை எல்லாம் ஒன்னொன்னா பாத்துடலாம். ஏன்னா புதுசு புதுசா நிறைய தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா யார் அப்ளை பண்ணலாம், யார் அப்பீல் பண்ணலாங்கிறதுல ஒரு தெளிவான கைடன்ஸ் எல்லாருக்குமே தேவைப்படுது இல்லையா?
ஓகே, ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்திருக்கிற ரொம்ப முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்கீமோட முக்கியமான விஷயமே மாசா மாசம் பெண்களுக்கு கிடைக்கிற அந்த ஆயிரம் ரூபாய் தான். கவர்மெண்ட் டேட்டா படி இப்ப தமிழ்நாட்டுல ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்களுக்கு மேல இந்த பணம் போய் சேருது.
தகுதியான ஒருத்தர் கூட விடுபட்டு போயிடக்கூடாதுங்கிறது தான் கவர்மெண்டோட நோக்கமா இருக்கு. அதனால தான் இன்கம் கம்மியா இருக்கிறவங்க இல்லனா வீட்ல வேற யாராவது பென்ஷன் வாங்குறாங்கங்கிற குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்கும் இந்த உதவி போய் சேரணும்னு ரொம்ப உறுதியா இருக்காங்க.
இதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முதலமைச்சர் இந்த பணத்தை எப்படி சொல்றாருங்கிறது தான். இது வெறும் ஒரு உதவித்தொகை இல்ல, இது பெண்களோட சுயமரியாதையையும் நம்பிக்கையையும் அதிகப்படுத்துற அவங்களோட உரிமை பணம் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. சரி, அடுத்தது அப்பீல் பண்ற ப்ராசஸ். இதுதான் நிறைய பேருக்கு பெரிய குழப்பத்தையே உண்டாக்குன ஒரு ஏரியா. சோ இதை நாம கொஞ்சம் கவனமா பார்க்கலாம்.
உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு எஸ்எம்எஸ் வந்திருக்கா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, நீங்க எப்ப அப்ளை பண்ணீங்கங்கறத பொறுத்து தான் அடுத்த ஸ்டெப் என்னங்கிறதே மாறும். இப்போ இந்த டேபிள பாருங்க, உங்க டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடும். இப்போ இருக்கிற இந்த அப்பீல் சான்ஸ் யாருக்குன்னா, ரெண்டாவது ஃபேஸ்ல நடந்த உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப்ல அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான். நீங்க ஒருவேளை ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருந்தா இப்போ அப்பீல் பண்ண முடியாது. அது ரொம்ப முக்கியம்.
சரி, நீங்க அப்பீல் பண்ண தகுதியானவர்னா இந்த முழு ப்ராசஸுமே ஆன்லைன்ல தான் நடக்குது. ரொம்ப சிம்பிள். இந்த ஸ்டெப்ஸ் படி அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. குறை தீர்க்கும் மேல்முறையீடு ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. உங்க டீடைல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிற டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணணும். இங்க ஒரு முக்கியமான வார்னிங். அப்பீல் பண்றதுக்கு கவர்மெண்டோட அஃபிஷியல் வெப்சைட்டான K M U dot C M U dot T N dot G O V dot in மட்டும் யூஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்க அப்ளிகேஷன் சேஃபா கரெக்டா போய் சேரும். வேற எந்த வெப்சைட்டும் நம்பாதீங்க.
ஓகே, அப்ளிகேஷன், அப்பீல்னு இந்த பிராக்டிக்கலான விஷயங்களெல்லாம் பார்த்தாச்சு. ஆனா அந்த ஸ்கீம் இதோட முடியல. இது இப்போ தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் விவாதத்தோட மையமா மாறி இருக்கு. இந்த டிபேட்டோட மையப்புள்ளியே இதுதான். இந்த திட்டம் உண்மையிலேயே பெண்களோட வளர்ச்சிக்கான ஒரு நல்ல திட்டமா, இல்ல வரப்போற எலெக்ஷன்ல ஓட்டு வாங்குறதுக்கான ஒரு அரசியல் தந்திரமா? இந்த ரெண்டு வெவ்வேறு பார்வைகளையும் நாம இப்போ ஆழமா பார்க்கலாம்.
ஆளும் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது அவங்க கொடுத்த ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற ஒரு செயல். கிராமம் நகரம்னு எந்த பாகுபாடும் இல்லாம லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்குங்கிறத அவங்களோட வாதம். ஆனா எதிர்க்கட்சியோட பார்வை இதுக்கு நேர் எதிரா இருக்கு. அவங்க சொல்ற மாதிரி கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி மக்களோட வரி பணத்தை எடுத்து அவங்களோட அரசியல் லாபத்துக்காக செலவு பண்றாங்கன்னு ரொம்ப கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அவங்களோட விமர்சனம் இதோட நிக்கல. எதுக்கு எல்லா பெண்களுக்கும் கொடுக்காம சில பேருக்கு மட்டும் கொடுக்கறீங்க? இந்த மாதிரி தகுதி விதிகள் பாரபட்சமா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திட்டத்துல காட்டுற அக்கறைய மத்த முக்கியமான பிரச்சனைகள்ல அரசு காட்டலன்னு கேள்வி எழுப்புறாங்க.
சரி, இந்த ஆளும் கட்சி எதிர்க்கட்சின்னு ரெண்டு பக்கமும் விவாதங்கள் போய்கிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த திட்டத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? இதனால பயனடைறவங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது?
சரியா இந்த நேரத்துல தான் முதலமைச்சரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது இந்த உரிமை தொகை கண்டிப்பா எதிர்காலத்துல உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்காரு. இந்த தொகை அதிகமாகும்போது பெண்களோட சுயமரியாதையும் அதிகமாகும்னு அவர் கூடவே சேர்த்தும் சொல்றாரு.
சோ இதனால என்ன ஸ்பெகுலேஷன் கிளம்பி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டேட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாசாந்திர தொகை ஆயிரத்தி ஐநூறு இல்லனா ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட உயரலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது.
அப்போ கடைசியா நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு தான் வர்றோம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இது உண்மையிலே பெண்களை சக்திப்படுத்தும் ஒரு திட்டமா, இல்ல வெறும் ஓட்டு அரசியலா? இதோட உண்மையான தாக்கம் எப்படி இருக்க போகுதுங்கிறத தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் சரி, தமிழ்நாட்டோட அரசியலையும் சரி, நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.